வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்களும் நல்லா தான் இருப்பீங்க. நாங்கள் ரெண்டு பேர் அம்மாவும் பொண்ணும்
டேய், நீங்க எங்க போறீங்க?
ஆணி புடுங்க.
ஆணியே புடுங்க வேணாம், வாங்கடா.
கிளம்பிட்டோம் ரேஷன் கடைக்கு ரேஷன் வாங்க. ஆக்சுவலி ரேஷன் இல்லை, இந்த பொங்கல் செலிப்ரேஷனுக்கு வந்து இது தராங்க, கரும்பு சர்க்கரையும் அரிசி தராங்க. அதுக்கு நாங்கள் கிளம்பியாச்சு, போயாச்சு, வந்து ரீச் ஆச்சு. அங்கே வந்து வாங்கியாச்சு.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கே.
எனக்கு ஒரு என்னோட கார்டுக்கு ஒரு கரும்பு, எங்கள் அம்மாவுடைய கார்டுக்கு ஒரு கரும்பு, ரெண்டும் பிடிச்சிட்டு நாங்கள் கொஞ்சம் ஃபோட்டோ செஷன் எல்லாம் பண்ணுறோம். கட் பண்ணுறதுக்கு ஆள் தேடிக்கின்னு இருந்தோம். யாராச்சும் வந்தால் கொஞ்சம் கட் பண்ணி கொடுப்பாங்க, இல்லைன்னா சரி பரவாயில்ல அப்படியே எடுத்துன்னு போகலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒரு குட் நியூஸ் என்னென்னா, எங்கள் ரேஷன் கடை வந்து ட்ரிப்ளிகேன் ஹை ரோட்டில் இருந்தது, இப்போ வந்து மாறியாச்சு. இந்த மாதத்தில் வந்து ரொம்ப பக்கம் வந்துருச்சு. ஸோ நாங்கள் வாக்கபுளாக போயிட்டோம். இல்லைன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க பழைய விலாகில், ஆட்டோவில் போவோம், ஆட்டோவில் வருவோம். So anyway guys, happy Pongal to all my YouTube family and friends. ரொம்ப சிறப்பாக கொண்டாடுங்க, சக்கரை பொங்கல் செய்யுங்க. நாங்களும் கண்டிப்பாக செய்வோம். ஏன்னா நான் வந்து மற்ற நேரம் வந்து செய்கிறோமோ இல்லையோ, அந்த பொங்கல் அன்னைக்கு வந்து நானும் வீட்லேயே வந்து சக்கரை பொங்கல் செஞ்சு நான் சாப்பிடுவேன். அதுக்கப்புறம் எங்கள் அக்கத்தில் பக்கத்தில் அப்படியே ஹிந்துஸ் ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவங்களும் கொடுத்து அனுப்புவாங்க. ஒரு அண்ணா வந்து நான் வீடு மாறிட்டேனாலும் ஃபோன் பண்ணி எங்கே இருக்குன்னு சொல்லி அவங்க பையன் கிட்டேருந்து கொடுத்து அனுப்புவாங்க. ஸோ கைஸ், நாங்கள் எப்படி இருக்கோம்னு சொல்லுங்கள். அதோ கட் பண்ணியாச்சு. நான் தான் எடுத்துக்கின்னு வரேன் கொஞ்சம் ரோட்டில். ஏன்னா வாக்கபுளாக இருக்குது, எங்கள் கையில் வந்து ரொம்ப வெயிட்டும் இல்லை. ஸோ ஆட்டோ எதுக்கு, அப்படியே நடந்தே போகலாம், கொஞ்சம் உடம்ப குறைக்கலாம். எல்லாரும் சொல்கிறாங்க நீ ரொம்ப இப்போ ஃபேட் ஆகிட்ட, ஃபேட் ஆகிட்ட. ஸோ கைஸ், இது வந்து நாங்கள் வந்து பழைய வீட்டில் இருந்தோம், அது வந்து இடிச்சாச்சு. ஸோ கொஞ்சம் போயிட்டு பார்த்துட்டு வரலாம். ஆனால் போயிட்டு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நாங்கள் இருந்த என்ன, நான் பிறந்த வீடு, எங்கள் அப்பா பிறந்த
கேட்ட பார்த்தாலே பயமா இருக்கு.
வீடு. அந்த மாதிரி இந்த வீடு, இந்த டோர் தான் எங்களது, க்ரீன் கலரு. பரம்பரை பரம்பரையாக அந்த மாதிரி இருந்தது. இப்போ வந்து அந்த பில்டிங் வந்து டைம் வந்துருச்சு, இடிச்சு இப்போ வந்து கட்ட போகிறாங்க. ஸோ ஒரு விசிட்
ஏய், உன்னதான்டா. என்ன பீலிங்கா? இல்ல பீலிங்கா?
நான் வந்து பார்க்குறேன். சேம் தெருவில் தான் நானும் இருக்கேன். இந்த வீடு வந்து மசூதி பக்கமாக இருக்குது. இப்போ நான் இருக்க வீடு வந்து இந்த பக்கமாக இருக்குது. ஸோ போயிட்டு பார்த்தேன், சானியாவும் பார்க்குறேன். சார், ஓல்டு மெமரிஸ் எல்லாம் வந்துருச்சு. எப்படியோ ஆயிடுச்சு கொஞ்சம். சரி, எதுக்கு தான் போய் பார்த்தோம். ஒரு விதமாக பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு விதமாக பார்த்தா பழைய நாங்கள் இருந்தது, சமைச்சது, சாப்பிட்டது, தூங்கினது, என்னுடைய பசங்கெல்லாம் வந்து சின்ன குழந்தையா இருக்கும்போது தொட்டில் கட்டினது எல்லாம் பழைய ஞாபகம் வந்துருச்சு. அது எப்படி இருக்கும்னா வந்து ஓடு வீடு, பட் ரொம்ப பெருசாக இருக்கும். காய்ஸ், இது வந்து நெக்ஸ்ட் டே உடைய விலாகு. இது வந்து சானியாவுடைய டான்ஸ் கிளாஸ் ஃப்ரெண்டு இருக்கா அஞ்சலின்னு, அவள் எங்கள் வீட்டுக்கு வந்தா. வந்தான்னா வெறும் கையை வீசிக்கிட்டு வரல, அவள் வந்து எங்களுக்கு லஞ்சு கொண்டு வந்தா. ஆக்சுவலி அவளோட அண்ணனுக்கு வந்து பர்த்டே அன்னைக்கு. ஸோ ஹாப்பி பர்த்டே ஜெகதீஷ், அவனோட பேர் வந்து ஜெகதீஷ், அந்த பையனோட பேர். ஸோ முடிஞ்சால் நீங்களும் வந்து ஹாப்பி பர்த்டே சொல்லிடுங்க. அவங்க வந்து ஹிந்திக்காரங்கன்னு சொல்லுவாங்களே, அந்த ராஜஸ்தானிக்காரங்க அவங்க. ஸோ அவங்க வந்து நான்வெஜ் எல்லாம் சாப்பிட மாட்டாங்க, பியூர் வெஜ்ஜு தான் அவங்க. அவங்க வந்து அவங்க மம்மி வந்து என்னோடய ஃப்ரெண்டு ஆகிட்டாங்க ரொம்ப. ஸோ அவங்க ஃபோன் பண்ணி வீட்டில் இருக்கீங்களான்னு கேட்டாங்க. அன்றைக்கி வந்து மாட்டு பொங்கல் கைஸ். ஸோ எனிவே ஹாப்பி மாட்டு பொங்கல். ஸோ அவங்க கொடுத்த lunch thank you so much, ரொம்ப டெலிஷியஸாக இருந்தது, சாப்பிட்டாச்சு. இது வந்து எங்கள் வீட்டு கீழே வந்து ஐஸ்கிரீம் வண்டி வந்தது. ஸோ நான் சொன்னேன் 3 பேருக்கும் ஐஸ் கொண்டு வந்துடு அப்படின்னு. போயிட்டு இந்த 2 பசங்க ஓடி ஆடி நான் ரொம்ப விளையாடினாங்க, கொண்டு வந்தாங்க. ஸோ அதுவும் என்ஜாய் பண்ணிட்டோம். எங்கள் வீட்டில் என்னென்ன ஸ்நாக்ஸ் இருக்கோ அதுவும் அந்த பாப்பாவுக்கு கொடுத்து கொஞ்சம். அதுவை வந்து ஃபஸ்ட் டைமாக வந்தா கைஸ் எங்கள் வீட்டுக்கு. ஏன்னா எங்கள் வீட்டு கொஞ்சம் 2-3 சந்து தள்ளி தான் இருக்குது. அதனால அவங்க அம்மா வந்து தைரியமாக அனுப்பிட்டாங்க. ஏன்னா அவங்க அம்மா வந்து அவ்வளோ அனுப்ப மாட்டாங்க. நானும் எங்கள் சானியாவுக்கு வந்து தனியாக அனுப்பவே மாட்டேன் கைஸ். எப்போவுமே நீங்களும் பார்த்துருப்பீங்க, என் கூட தான் இருப்பாள். அவள் கூட நான் இருப்பேன், என் கூட அவள் இருப்பாள், எந்த ஷூட்டிங் என்ன இருந்தாலும். இது வந்து எங்கள் தெருவில் மாடு வந்தாச்சு. மாடுக்கு அன்றைக்கி வந்து சூப்பராக பண்டிகை, நல்லா லைட்டெல்லாம் போட்டு, இன்னும் வந்து அந்த கொம்பில் வந்து பெலூனெல்லாம் கட்டுவாங்க. பெலூனெல்லாம் இவங்க கட்டலை, மாலை போட்டு பூவெல்லாம் போட்டு ரொம்ப நல்லா என்ட்ரி பண்ணாங்க. அது எங்கள் எதிர் வீட்டில் வந்து ஹிந்துஸ்காரங்க இருக்காங்க, அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. ஆக்சுவலி அப்படி தான் செய்வாங்க மோஸ்ட்லி, நாங்களும் பார்த்துருக்கோம். எங்கள் தெருவுலேயே வந்து மாட்டுக்காரமாக இருந்தாங்க. ஸோ அன்றைக்கி வந்து நல்லா டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி மாடை வந்து எல்லா ஹிந்துஸ் வீட்டுக்கு கூப்பிட்டுன்னு போவாங்க. அவங்க வந்து சிறப்பாக வந்து பழம் எல்லாம் ஊட்டி விட்டு பூஜை பண்ணி அந்த ஆர்த்தியெல்லாம் எடுத்து துண்டு ஏதாச்சும் வேஷ்டி அவங்களுக்கு என்ன, சாரி கைஸ் எனக்கு உடம்பு சரியில்லை. இந்த கல்யாணத்துக்கு போய் போய் ஐஸ்கிரீம் எல்லாம் சாப்பிட்டு ரொம்ப வந்து இந்த கிளைமேட்டும் சேஞ்சாக இருக்குது. ஸோ வெதர் ப்ராப்ளம் ஆயிடுச்சு, எனக்கு கொஞ்சம் இரும்பலாக இருக்குது. ஸோ சானியை வந்து நான் தான் சொன்னேன் கொஞ்சம் கேமரா எடுத்துன்னு போய் கீழே இது பண்ணு, வீடியோ பிடிச்சின்னு வா அப்படின்னு. கைஸ் எனக்கு வந்து அதான் உடம்பு சரியில்லைன்னு சொன்னேனே, ரொம்ப தான் உடம்பு சரியில்லாமல் போச்சு. ஃபைனலி நான் வந்து டாக்டர்கிட்ட போனேன். எங்கள் ஏரியாவில் வந்து முஸ்லீம் லேடி டாக்டர் இருக்காங்க, ஃபரீதா டாக்டர்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் வந்து இந்த ஏரியாக்காரங்க இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். எப்படியோ கூப்பிட்டு 3 டேஸாக நானும் வந்து ரொம்ப இருக்கிற டேப்லெட்டு சாப்பிட்டு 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 வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஆனால் என்னால் முடியல. தேர்ட் டே கண்டிப்பாக வந்து சானியா கூப்பிட்டுன்னு வந்துட்டா. எனக்கு வாங்கியாச்சு. அவங்க கம்ப்ளீட்டாக பெட் ரெஸ்ட் சொன்னாங்க. நான் வீட்டில் அவ்வளோவா சமைக்கவும் இல்லை. மதியானம் அந்த லஞ்ச் சாப்பிட்டாச்சு. ஸோ என்ன பண்ணாங்க, சிக்கன் 65 வரும்போது கொஞ்சம் தொட்டுக்க வாங்கிட்டு வந்துட்டோம். வீட்டில் வந்து இந்த ஃப்ரூட் இருந்தது, பப்பையா. ஓகே கைஸ், நாங்கள் வந்து நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணலாம். So subscribe, like, comment. Bye.